ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட்டுங்க. நம்ம உப்புமா ரவை இருக்கும் இல்லை, சூஜி ரவை வச்சு ஒரு சூப்பரான ஆப்பம். இந்த மாதிரி நம்ம நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கும் அப்புறம் விநாயகர் ஃபெஸ்டிவல் வருது இல்லையா, அதுக்கும் இந்த மாதிரி ஆப்பம் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் தேவையே இல்லைங்க. அப்போவே செஞ்சு அப்போவே ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு பொங்கி எப்படி வருதுன்னு. இந்த ரவா ஆப்பம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான ஆப்பம் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெல்லம் கரைச்சி வச்சுக்கணும். ஒரு கப்பு வெல்லம், எந்த கப்பில் நம்ம ரவை எல்லாம் எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் தாங்க வெல்லம் எடுக்கணும். மூணு கப்பு தண்ணி. இதில் மூணு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம இது வச்சுக்கணும். அவ்வளோதான். நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இது ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ கடாய் சூடு பண்ணி இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு கப்பு சூஜி, நம்ம உப்புமா சூஜி இருக்கும் இல்லையா, அது ஒரு கப் எடுத்துக்கோங்க. எடுத்து எடுத்து எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் இது என்ன ஆகும்னா, நம்ம கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். எவ்வளோ நம்ம வறுக்கிறோமோ அப்பம் அவ்வளோ சூப்பராக வரும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இதில் ஒரு கால் கப் கோதுமை மாவு. கோதுமை மாவு நம்ம ஏன் சேர்க்குறோன்னா, அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு சும்மா ஒரு பைண்டிங்காக தான் நம்ம கோதுமை மாவு சேர்க்குறோம். நீங்கள் அரிசி மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லதாக இருக்கும். கோதுமை மாவு ஒரு கால் கப்பு. ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா ஒரு கப்பு வெல்லம், மூணு கப் தண்ணி, ஒரு கப்பு சூஜி, கால் கப்பு கோதுமை ரவை கோதுமை மாவு. நல்லா வறுத்துட்டோமா. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சிட்ருக்கோம் இல்லையா நம்ம வெள்ளை தண்ணி, அந்த வெள்ளை தண்ணி நல்லா கரைஞ்சிருச்சுங்க. ஒரு அடுத்த அடுப்பில் நான் வச்சுருக்கேன். அந்த வெள்ளை தண்ணியும் இப்போ இதில் வடிகட்டிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. வச்சுட்டு நம்ம இந்த வெள்ளை தண்ணி இதில் ஊற்றிடலாம். ஏற்கனவே இது நல்லா பாயிலாக இருக்குங்க. நீங்கள் பார்த்து செய்யுங்க இந்த ஸ்டெப்பு. அதனால தான் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு உடனே நம்ம மிக்ஸ் பண்ணிடணும், இல்லைன்னா கட்டி பிடிக்கும். ஆனாலும் நம்ம ரவை வறுத்ததுனால கட்டி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் பார்க்க தண்ணியாக தான் இருக்கும் இருக்கும். ஆனால் மூடி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டோன்னா நல்லா கிட்ட நம்ம ஹல்வா மாதிரி வந்துடும். அப்போ தான் நம்ம போட்டு உருண்டை பிடிச்சி இதே ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட தண்ணி கரெக்டாக இருக்குது. மூடி போட்டுருங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போது அந்த ரவை ஃபுல்லாக நல்லா வெந்து வரும். அப்போது நம்ம ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தாங்க இது இருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ நம்ம எதுவும் பண்ண வேணாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க.
இது ஆப்பம் செய்கிறது ரொம்ப ஈஸி பாருங்கள். நம்ம கையிலவே செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சதுக்கப்புறம் நம்ம கை இருக்கும் இல்லையா, அப்படியே இதில் கையிலவே இப்படி தட்டிடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஒரு சின்ன சைஸில் நம்ம தட்டுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். நீங்கள் எல்லாமே செஞ்சு ஒரு கவரில் வச்சிட்டிங்கன்னா ஃப்ரை ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, பார்த்து போட்டுக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தனித்தனியாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது எதுவும் தொடாதீங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் இன் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும் நம்ம போட்ட அப்பம். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பரிமாற வேண்டியது தான். சூப்பரான ரவா ஆப்பம் ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸி, பிகினர்ஸ் கூட செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.